வணக்கம் அன்பு உறவுகளே. இது பார்த்திங்கன்னா இது வந்து அருங்கோண மாடலில் நான் போட்டிருக்கேன். நமக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 6 கோணம் வரும். சரிங்களா? அருங்கோண மாடலில் ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட் நான் போட்டிருக்கேன். இதுக்கு ஆஃப் ரோல் இருந்தால் போதும், நம்ம அழகாக போட்டுடலாம். அதோட மாடல் பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் வந்து போட்டிருக்கேன். ரொம்பவே வந்து அழகாக வந்திருக்கு. இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், சின்ன கூடை தான் இது. அரை ரோல் இருந்தால் போதும், நம்ம இந்த மாதிரி அழகான ஸ்டோரேஜ் பேஸ்கெட் போட்டுடலாம். பாருங்கள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரிங்களா? நான் இந்த முக்கை வந்து நான் எடுத்து விடுறேன் பாருங்கள். இது வந்து நமக்கு 6 கோணம் மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு கோணமும் 6 கோணம் மாதிரி இருக்கும். பேஸ்கெட்டு ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இதை விட நம்ம பெருசு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். Thank you. வாங்க இது எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து 4 அடி போதும் நமக்கு. 4 அடியில் 6 ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். பாருங்கள், நெல்லிக்காய் நாட்டு வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும். இப்போ இந்த மாதிரி வருதா உங்களுக்கு? இந்த இடத்துல நம்ம வந்து ஒயரை வந்து இப்படி வந்து இது வந்து கொஞ்சம் லைட்டான ஒயர் அப்படிங்கிறதுனால கரெக்டாக நமக்கு வந்து இந்த 6 கோணம் இருக்குல்ல, இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம இந்த குட்டி ஸ்டோரேஜ் அந்த பேஸ்கெட் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் 6 ஒயர் 4 அடியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ரோலில் போட்டுடலாம். சரிங்களா? இப்போது 4 அடியில் 6 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த 6 ஒயர்லையும் நம்ம நெல்லிக்காய் நாட் போடணும். சரிங்களா? இதுக்கு நான் டபுள் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நான் ரெட்டும் க்ரீனும் எடுத்திருக்கேன். ரெண்டும் சரிசமமாக வச்சுட்டோம். இன்ட்டு மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து ரன்னிங் ஒயர் எடுக்கிறேன். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு இந்த அளவில் பாதி எடுக்கிறோம். பாதி எடுத்து மடித்து இதை வந்து லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிவிட்டு இந்த பள்ளமான ஒயர் இருக்குல்ல, இதை ஃபஸ்ட்டு இதில் விடுறோம். ஃபஸ்ட்டு மேலே வச்சுக்கிறோம். அடுத்து ரெண்டாவது பள்ளமான ஒயர் அதை எடுத்து பாருங்கள், மாறி இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு லூப்குள்ளார விடுறோம். அடுத்து மூணாவது பள்ளமான ஒயரை எடுத்து 2 லூப்குள்ளாரையும் விட்டுக்கலாம். விட்டுட்டு டைட் பண்ணிடுங்க. நமக்கு இப்போ நெல்லிக்காய் not ready ஆயிருச்சு. இதை வந்து அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும்.
டைட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஒரு நெல்லிக்காய் நாட் போட்டுட்டோம். அடுத்து பாருங்கள், நம்ம ரன்னிங் ஒயரை மடிக்கணும். ரன்னிங் ஒயரை மடிச்சுட்டு இந்த ரெண்டு ஒயரை நம்ம எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு ஒயரை இப்படி வைக்கிறோம். மூணாவது ஒயரை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும் டைட் பண்ணி. அடுத்து ரன்னிங் ஒயரை மேலே வைக்கிறோம். ஃபஸ்ட்டு பள்ளமான ஒயரை எடுத்து ஒரு லூப்லையும், ரெண்டாவது பள்ளமான ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளாரையும் விடுறோம். பாருங்கள், இப்போது நமக்கு ரெண்டாவது நெல்லிக்காய் not ready ஆயிடுச்சு. அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ரெண்டு நெல்லிக்காய் நாட் கிடச்சிருச்சு. அடுத்து மூணாவது நெல்லிக்காய் நாட்டு இருக்கிற இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி சமமாக எடுத்து மடித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், மடித்து வச்சுட்டு இப்போ ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒயர்லேயும் நம்ம இன்னொரு நெல்லிக்காய் நாட் போடுவோம். இந்த நெல்லிக்காய் நாட் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக போட்டுக்கிட்டு இருக்கேன். அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு நாட் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் நம்ம இந்த அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அளந்து விட்டோம்ல, அதே ஒயர் அளவுக்கு அளந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இப்போது நம்ம 3 நெல்லிக்காய் நாட் போட்டுட்டோம். டைட் பண்ணிக்கணும். இப்போது மேலே பாருங்கள், மேலே இன்ட்டுவாக இருக்கா, இங்கே 2 நெல்லிக்காய் நாட்டு, கீழே 2 நெல்லிக்காய் நாட் போடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு மறுபடியும் நம்ம ரன்னிங் ஒயர் அளந்து விட்ருக்கோமா, அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கு 4 அடி எடுத்திங்கனாலே போதும். எடுத்துட்டு மடிச்சுட்டு இந்த கிராஸுக்கு நம்ம போடணும். இந்த கிராஸாக மீட் ஆகுதுல, இந்த 2 ஒயரில் நம்ம நெல்லிக்காய் நாட் போடணும். டைட் பண்ணிக்கலாம் நல்லா. அடுத்து பக்கத்தில் இதே மாதிரி கீழ் லைன்லேயும் போடணும். அதுக்கப்புறமா நம்ம ஒயரை வந்து ஜாயிண்ட் கொடுப்போம்.
பாருங்கள், 2 நெல்லிக்காய் நாட் போட்டுட்டேன். இப்போது நம்ம அளந்து விட்டுடலாம். ரன்னிங் ஒயர் ஃபஸ்ட்டு அளந்து விட்டுருக்கோம்ல, அதே அளவு எடுத்து அளந்து கட் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்கள், இப்போ இந்த பக்கம் 2 நெல்லிக்காய் நாட் போட்டோமா, இப்போது மேலே 2 நெல்லிக்காய் நாட் போடணும். இதே மாதிரி ரன்னிங் ஒயரை எடுத்து அளந்துக்கலாம். அளந்துட்டு பாருங்கள், இந்த இன்டூலையும் இந்த இன்டூலையும் போடணும். சரிங்களா? போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் போட்டு வந்துட்டேன். கீழே 2 லைன், மேல் வரிசையில் 2 லைன் போட்டு வந்துட்டேன். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்து சுற்றிலும் ஒரு நாட் போடணும். இப்போது இன்ட்டுவாக மீட் ஆகிறதுல ஒரு நெல்லிக்காய் நாட் போடணும். ஒத்தையாக போகிறதுல நார்மல் not போடணும். ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சொருகிற கலவாக ஒயரை விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு நார்மல் நாட்டு, தெரியுதா? ஒரு நார்மல் நாட்டு, ஒரு நெல்லிக்காய் நாட் நான் போடுறேன். இதே மாதிரியே நீங்கள் சுற்றிலும் போட்டு வரணும். அடுத்து ஒரு நார்மல் நாட்டு பாருங்கள், இது சுற்றிலும் போட்டு ஏணிப்படி நாட் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரன்னிங் ஒயரை கட் பண்ண வேண்டாம், நம்ம ரன்னிங் ஒயரை அப்படியே வச்சுக்கலாம். சரிங்களா? சுற்றிலும் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு ரவுண்ட் போட்டு வந்துட்டேன். ரன்னிங் ஒயரை கட் பண்ணாமல் நான் உள்ளேயே விட்டுருக்கேன். சரிங்களா? அடுத்தது இப்போது பாருங்கள், ஒரு நார்மல் நாட்டு இந்த பக்கம் ஒரு 2 நெல்லிக்காய் நாட்டு இருக்கா? நம்ம இந்த நார்மல் நாட்டு பக்கத்தில் வலது பக்கம் ஒரு நாட்டு, இடது பக்கம் ஒரு நாட்டு. உங்களுக்கு என்ன கலர் காம்பினேஷன் வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. நான் க்ரீன் கலர் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், இந்த க்ரீன் கலர் எடுத்துக்கலாம். மேல் போகிற ஒயர் அப்படியே அளந்துட்டு அதே அளவு அளந்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் தப்பில்லை, கம்மியாக மட்டும் விட்டுறாதீங்க. நம்ம இந்த ஒரு நெல்லிக்காய் நாட்டோட ஒரு ஒயர்லையும் பக்கத்தில் இருக்க நார்மல் நாட்டோட ஒரு ஒயர்லையும் மறுபடியும் இன்னொரு நெல்லிக்காய் நாட்டோட ஒரு ஒயர், இதில் நம்ம நாட் போடுறோம். பாருங்கள், தெரியுதா? இந்த நார்மல் நாட்டுக்கு மேலே தொட்ட மாதிரி 2 நாட்டு, அப்போ மொத்தம் 3 நாட் போடுறேன். போட்டுட்டு இந்த மேலே போகிற ஒயரை அளந்து கட் பண்ணுறோம். இதை விட நான் பெரிய பேஸ்கெட்டும் பூஜா பேஸ்கெட்டும் அதை எப்படி போடுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுவும் வந்து அருங்கோண வடிவில் தான் போடலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இந்த வீடியோவுக்கு அடுத்த நெக்ஸ்ட்டு அது வரும். சரிங்களா? பாருங்கள், இதை நம்ம கட் பண்ணிட்டோமா க்ரீன் கலரை மறுபடியும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த நெல்லிக்காய் நாட்லேயும் சென்டரில் இருக்க நார்மல் நாட்டு, இன்னொரு நெல்லிக்காய் நாட்டோட ஒயரு, இது மாதிரி ஃபுல்லாக சுற்றிலும் நம்ம போட்டு வரணும். பாருங்கள், போட்டேன். இந்த பக்கம் நம்ம போட்டிருக்கோமா, இந்த பக்கமும் போட்டேன். இதை வந்து அப்படியே நம்ம ஒயர் அளந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தெரியுதா? ஒன்றும் இல்லை, நம்ம 3 நெல்லிக்காய் நாட் போட்டோம். அதுக்கப்புறம் மேலே 2 நாட், கீழே 2 நாட் போட்டிருக்கோம். சுற்று ஒயரை வச்சு, ரெட் கலர் சுற்று ஒயரை வச்சு ஃபுல்லாக நான் கொடுத்துருக்கேன். கொடுத்து முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஒரு நார்மல் நாட்டு, 2 நெல்லிக்காய் நாட்டு இருக்குல்ல, இதில் மேலே இந்த 3 ஒயரில் நாட் போடணும். சரிங்களா? இது மாதிரி நம்ம மீதம் இருக்க இதுலேயும் நாட் போட்டு வந்துடலாம். மொத்தம் நம்ம இந்த இடத்துல 6 ஒயர் ஜாயின் பண்ணணும். சரிங்களா? 6 ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து போட்டு வந்துட்டேன். இப்போது இந்த ரெண்டும் மீட் ஆகுதுல்ல, நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்தோம். கொடுத்தப்போ நமக்கு 6 க்ரீன் கலர் வந்து மீட் ஆகும். சரிங்களா? அந்த மீட் ஆகிற ரெண்டு ரெண்டு ஒயர், நான் சாரி ஒரு ஒரு ஒயரில் நான் வந்து நாட் போட்டேன். சரிங்களா? 6 பக்கமும் நமக்கு இந்த மாதிரி க்ரீன் கலர் not கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சுதில்ல? பாருங்கள், இந்த மாதிரி வரும். சரிங்களா? அடுத்து நம்ம ரன்னிங் ஒயரை எடுத்து ஃபுல்லாக நாட் போட்டே வரணும். ரன்னிங் ஒயர் அடியில் இருக்கா, நம்ம விட்டுருக்கோம்ல, அதை எடுத்து ஃபுல்லாக நம்ம நாட் போட்டே வரணும். ஒரு 2 லைன் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி மறுபடியும் நம்ம ஒயரை வந்து ஜாயின் பண்ணுவோம். பாருங்கள், அப்படியே சுற்றிலும் நாட் போட்டே வரணும்.
பாருங்கள், இந்த இடத்துல இப்படி ஒரு முக்கோணமாட்டம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இதே மாதிரி சுற்றிலும் ரெண்டு லைன் வந்து ரெண்டு லைன் போட்டு முடிச்சுட்டு இந்த ஒயரை வந்து சொருகாதீங்க, சாரி கட் பண்ணாமல் இதை அப்படியே வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து நம்ம மறுபடியும் இந்த மாதிரி ஒயரை வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். பாருங்கள், நான் வந்து 2 லைன் போட்டு வந்துட்டேன். சுற்று ஒயர் வச்சு 2 லைன் போட்டு வந்துட்டேன் பாருங்கள். அடுத்தது நம்ம மறுபடியும் க்ரீன் கலர் ஒயரை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்புக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பில் க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் வந்து 3 நார்மல் நாட்டு ரெட் கலரில் இருக்குது, பக்கத்தில் க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள், இந்த பக்கமும் இந்த பக்கமும். இப்போ இப்படி எடுத்துக்கணும் நம்ம. சரிங்களா? 3 ரெட் கலரில் நாட்டு இருக்குது. இந்த 3 ஒயர்லேயும் வலது பக்கம் ஒரு ஒயரு, இடது பக்கம் ஒரு ஒயர் வந்து க்ரீன் இருக்கும். அந்த க்ரீனில் நம்ம போடணும். இதே மேலே போகிற அளவு அளந்துக்கோங்க. அளந்துட்டு இந்த க்ரீன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது நமக்கு மொத்தம் 5 போடுவோம், 5 நாட் போடுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து 3 நாட் போட்டோம், இப்போது 5 நாட் போடுவோம். ஜாயின் பண்ணுறது ஒயர் வந்து ஜாயின் பண்ணுறது 5 நாட் போடுவோம். இந்த க்ரீனோட முடிச்சிடணும், ஒரு க்ரீனோட முடிக்கணும். முடிச்சுட்டு மேல் போகிற ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இதே மாதிரி நம்ம இங்கே எப்படி 3 நாட் போட்டோம், இந்த இடத்துல 5 நாட் வருது. சரிங்களா? அதாவது க்ரீன் கலர் ஒயர் 2 ஒயர் இருக்கும், இந்த பக்கம் இருக்கிற 3 ஒயரு ரெட் கலர் 3 ஒயர், வலது பக்கம் ஒரு க்ரீன் கலர், இடது பக்கம் ஒரு க்ரீன் கலர். இதில் வந்து நீங்கள் ஒயரை வந்து ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு 3 not போட்டோம், இப்போ 5 நாட் போடுவோம். சரிங்களா? ரெண்டாவது லைனில் இதே மாதிரி ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கிராஸில் நாட் போடுறோம்ல, அந்த மாதிரி போடணும். பாருங்கள், இப்போ நான் ஜாயின் பண்ணிவிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து 6 பக்கமும் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்போது இந்த ரெண்டும் கிராஸாக மீட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நம்ம நாட் போடணும். அதாவது நம்ம வந்து ஜாயின் பண்ண 2 க்ரீன் கலர் ஒயரு அதை எடுத்து நாட் போடுங்க. நாட் போட்டோம்னா இந்த இடத்துல பாருங்கள் ஒரு 5 கோணம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம எல்லா இடத்துலையுமே நாட் போடணும், அதாவது சுற்றிலுமே.
ரெண்டு க்ரீன் கலர் ஒயரை எடுத்து நாட் போடுங்க. இது மாதிரி சுற்றிலும் நாட் போட்டுட்டு நம்ம அடுத்தது சுத்து ஒயர் வச்சு, அதாவது ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போடணும். ஒரு 2 லைன் நம்ம வளர்த்திட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு இந்த 6 கார்னர்லேயும் பாருங்கள் 5 கோணம் கிடைக்கும். பாருங்கள் போட்டாச்சு. அடுத்து நம்ம ரன்னிங் ஒயரை எடுத்து அப்படியே நாட் போட்டே வந்துடலாம். நம்ம ரன்னிங் ஒயர் அப்படியே விட்டுருக்கோம்ல, அதை எடுத்து ரன்னிங் ஒயரை மேலே கொண்டு வந்துடலாம். சிக்காயிடுச்சு பாருங்கள். ரன்னிங் ஒயரை பாருங்கள் கொண்டு வந்துட்டேன். மேலே கொண்டு வந்துட்டு நம்ம சுற்றிலும் வந்து ஒரு 2 லைன் போட்டு வரணும். சரிங்களா? இது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல? நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு 2 லைன் வளர்த்தி முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம 2 ஒயரை வந்து 2 லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் மறுபடியும் வந்து 2 லைன் வளர்த்திட்டு வந்துட்டேன். ஓகேவா? அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போது இங்கே பாருங்க 4 ஒயர் இருக்குது. சரிங்களா? 4 க்ரீன் கலர் ஒயர் இருக்குது. இந்த 4 க்ரீன் கலர் ஒயரில் சென்டரில் இருக்க ஒயரில் நம்ம நாட் போடுறோம். அதாவது ஒயர் வந்து நம்ம இன்னும் ஜாயின் பண்ணலை. பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம சுற்று ஒயர் போட்டு முடித்த உடனேயே அடுத்து நம்ம இந்த சென்டரில் இருக்க 2 க்ரீன் கலர் ஒயரில் நம்ம நாட் போடுறோம். அப்போ சென்டர் இந்த நாட் போட்ட உடனே இந்த பக்கம் ஒரு ஒயர், இந்த பக்கம் ஒரு ஒயர் இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம சுற்றிலும் போட்டு வரணும். புரியுதா? 4 ஒயர் இருக்குது. அதில் வந்து சென்டரில் இருக்க ஒயரை எடுத்து நான் நாட் போடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ 4 ஒயர் இருக்கா? இதில் சென்டரில் 2 ஒயரை எடுத்து நான் நாட் போடுறேன்.
அதே மாதிரி 6 கார்னர்லேயும் நம்ம போட்டுக்கணும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு இந்த இடத்துல ஒரு 5 கோணம் வந்துச்சு. இப்போ நம்ம இந்த இடத்துல போடும்போது 2 5 கோணம் வரும். சரிங்களா? இப்போ அடுத்து இந்த மாதிரி நாட் போட்டுக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், அதே மாதிரி 3 ரெட் கலர் ஒயர் இருக்குது. வலது பக்கம் ஒரு க்ரீனு, இடது பக்கம் ஒரு க்ரீனு. இதில் வந்து நம்ம ஒயரை வந்து ஜாயின் பண்ணணும். க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மேலே போகிற அளவு அளந்து நம்ம இதை வந்து நாட் போடணும். இந்த 5 ஒயரில் நம்ம நாட் போடுறோம். ஒயர் வந்து சின்னதாயிரும். நம்ம இதுக்கப்புறம் இந்த ஒயரை வந்து ஜாயின் கொடுத்த உடனே 5 லைன் போட்டு முடிச்சுட்டு ஒரு லைனை வந்து நம்ம உள்ளே சொருகிடுவோம். அவ்வளோதான், நமக்கு குட்டியான அழகான பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போது மேலே போகிற ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒயர் எடுக்கிறோம். இப்போ நான் இன்னொரு சைடு மட்டும் காமிக்கிறேன், ஏன்னா ரெண்டு பக்கம் நமக்கு 5 கோணம் வரும். சரிங்களா? புரியுதா? நான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இந்த இன்ட்டு போட்டோம்ல, அந்த கிராஸ் not போட்டோம்ல, அதுக்கு இந்த பக்கம் இருக்கிற ஒயரு அதில் நாட் போடுறோம். இப்படி போட்டு போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமுமே வந்து 5 கோணம் கிடைக்கும். போட்டு முடிச்சுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கம் ஒயரை வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நான் எதுக்காக காமிக்கிறேன்னா, இப்போ நம்ம சென்டரில் ஒரு நாட் போட்டோம்ல, அந்த சென்டரில் பக்கத்தில் பாருங்கள் இடது பக்கம் கிராஸாக மீட் ஆகுது. இப்போ இந்த இடத்துல ஒரு நாட் போடுறோம். இந்த இடத்துல ஒரு நாட்டு பாருங்கள், இந்த பக்கம் ஒரு நாட் போடுறோம். போட்டு முடிச்சாச்சு. இப்போ மேலே மீட் ஆகிற இதுலேயும் ஒரு நாட் போடுறோம். ஓகேவா? இந்த மாதிரி சுற்றிலுமே வந்து 1 2 3 2 1 இந்த மாதிரி நாட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு பக்கம் 5 கோணம் வரும். சரிங்களா? சுற்றிலும் இந்த மாதிரி போட்டு வந்துட்டு பார்க்கலாமா?
பாருங்கள், நான் வந்து 6 கார்னர்லேயும் போட்டு வந்துட்டேன். சரிங்களா? 6 கார்னர்லேயும் நமக்கு இந்த 3 2 1 இந்த மாதிரி க்ரீன் கலர் நாட்டில் வரும். சரிங்களா? இப்போ நமக்கு ஒயரும் வந்து கம்மியாயிரும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ரன்னிங் ஒயரை வச்சு மொத்தம் 5 லைன் போட்டு ஒரு லைனை உள்ளே மடக்கி சொருகிட்டு வந்துடணும். சரிங்களா? சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சதில்லை. மேலே வந்து 5 லைன் போடுங்க. 5 லைன் போட்டு முடிச்சுட்டு ஒரு லைனை வந்து உள்ளே மடக்கி நம்ம வந்து சொருகிட்டு வந்துடணும். சரிங்களா? சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
நான் வந்து ஃபுல்லாக சொருகிட்டு வந்துட்டேன். அதாவது மொத்தம் நான் இந்த பக்கம் 5 லைன் போட சொன்னேன். நான் வந்து 4 லைன் போட்டிருக்கேன். 1 2 3 4 லைன் போட்டு ஒன்று வந்து உள்ளே விட்டு சொருகிட்டு வந்துட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அரை அடிக்கு, சாரி அரை அடிங்கிறேன், 4 அடி கரெக்டாக இருக்கும். இதுக்கு அழகான ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டு. இதில் நீங்கள் ஏதாவது பழம் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம், இல்லை காய்கறிகள் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து நியூ மாடல். நமக்கு வந்து இப்படி பார்த்திங்கன்னா அருங்கோண பேஸ்கெட் இது. ஓகேவா? ஒரே நிமிஷம் ஃபோனை காமிக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து அருங்கோண பேஸ்கெட் மாதிரி வரும். சரிங்களா? அது ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இதில் வந்து இதுலேயே வந்து பெரிய சைஸ் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை வந்து நம்ம பூஜா பேஸ்கெட்டாக நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்ப்போம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது ஒரு அரை ரோல் இருந்தால் போதும் இதுக்கு. சரிங்களா? அழகான நம்ம இந்த அரை ரோலில் நமக்கு ஒரு பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. நன்றி உறவுகளே.